Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா உங்களுடைய நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் போட்டிருக்கோம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற டீ பவுடர் போடுங்க. அதில் வந்து மசாலா மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சும்மா சாதா டீ பவுடர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லாவே வந்து நம்ம கருகிற அளவுக்கு வறுக்கணும். கொஞ்சம் வறுப்பட்டு, அதாவது கொஞ்சம் ஹீட் ஆன உடனே இதில் பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெந்தயம் போடும்போது உங்களுக்கு இன்னமும் நமக்கு நல்லா இருக்கும், ஹேர் டை நல்லா பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இல்லாமல் ஹேரை வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணுறோம். சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம வந்து பொருளை வச்சு ஹேர் டை செய்யும்போது வெந்தயமும் அதில் வந்து நமக்கு நல்லாவே ஹேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ டீ பவுட்ரையும் வெந்தயத்தையும் நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா கருப்பாக ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணும்போது நல்லா ஹேரில் வந்து கவரேஜ் ஆகி பிடிச்சிக்கும் நல்லாவே. அதனால தான் இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் டை தான். நிறைய ஹேர் டையில் ஷாம்பு போடாதீங்க ஷாம்பு போடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஷாம்பு வச்சு நம்ம ஒரு ஹேர் டை பண்ணலான்ட்டு தான் இந்த ஹேர் டை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா புகஞ்சு வந்துருச்சு. இதை வந்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே வீட்டுக்குள்ளே வச்சு ஆற வைக்காதீங்க. இல்லை ஃபேன் காற்றுல கூட ஆற வைக்கிறது வேண்டாம். வெளியில் கொண்டு போய் நீங்கள் அவுட்டிங்கில் வந்து நீங்கள் வச்சிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அப்படியே நல்லா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு ஆறிடும். வீட்டுக்குள்ளே வைக்கும்போது அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா வீடு முழுசுமே வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எப்போவுமே எந்த ஹேர் டை பண்ணாலும் இந்த மாதிரி இரும்பு கடாயில் நம்ம வறுக்கும்போது அதை டக்குன்னு கொண்டு போய் வெளியில் வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு ஸ்மெல் வந்து சீக்கிரமாக வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். இது நல்லா பாருங்கள், ஆறி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் நல்லா அரைச்சிட்டிங்க அப்படிங்கும்போது ஜலிக்க தேவை கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பருன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுடைய ஹேரில் கண்டிப்பாக வந்து நிற்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹேரில் வந்து நிற்கவே நிற்காது. அதுக்காகத்தான் நான் வந்து நைஸாக அரைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை நல்லா ஒரு அதுக்குன்னே தனியாகவே ஒரு ஜல்லடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வேறு வேறு எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க. இதுக்குன்னு தனியாக எப்போவுமே ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து தனியாக நீங்கள் இப்போ வந்து நம்ம ஏதாவது வடிகட்டணுன்னாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சலிக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து தனியாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் நல்லா வந்து உங்களுக்கு அது இல்லாமல் ஆறிடுச்சு வேறு. இப்போ நான் ஓரளவுக்கு நல்லாவே வந்து நல்லா நைஸ் பவுடராக தான் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுட்ரை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ வந்து உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமான மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கோ. ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் எடுத்துக்கலாம் லாங் ஹேர் அப்படின்னா. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட் ஹேர் அப்படிங்கும்போது ஒரு 2 ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுருவோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் தான் இதை வந்து நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு இதில் வந்து மிக்சடு வந்து நமக்கு இருக்குது. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுட்டு நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ண ரெடி ஆகிக்கலாம். இப்போ பிளேட்டில் கொட்டி பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே ஆயிடுச்சு. இதை வந்து எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து போதும். ஏன்னா அங்கங்கே மட்டும் தான் கிரே ஹேர் ஃபார்ம் ஆகிருக்கு, அதனால தான். இதில் பாருங்கள், நான் 1 ஸ்பூன் காஃபி பவுட்ரு போட்டிருக்கேன். இது வந்து சிக்கக்காய் ஷாம்பு தான், ஹெர்பல் ஷாம்பு தான் நான் போட்டேன். 2 ஸ்பூன் மட்டும் சிக்கக்காய் ஷாம்பு வந்து ஹெர்பல் ஷாம்பு வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நீங்கள் என்ன பிராண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறதா ஹெர்பல் ஷாம்பே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து அப்படியே கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம வச்சுட்டு தலையில் அப்ளை பண்ண நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லாவே நான் வந்து ஃபுல்லாக வந்து மிக்சட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து நல்லாவே வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. அதாவது ஆயில் பசை இந்த மாதிரி எதுவும் இருக்கவே கூடாது. டஸ்ட்டு எது எதுவும் நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நீங்கள் எல்லாமே தொடச்சி எடுத்துடுங்க. எடுத்துட்டு உங்களுடைய முடியில் ஃபுல்லாக வந்து பார்ட்ஸாக வந்து ஒரு 4 பார்ட்ஸாக வந்து ஹேரை பிரிச்சுட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து 1 ஹவர் மட்டும் விட்டுருங்க. முடிஞ்சால் ஒரு 1.5 மணி நேரம் கூட நீங்கள் விட்டுறலாம். அப்புறம் நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் ஷாம்பும் கலந்துருக்கனால உங்களுக்கு வந்து அப்படியே, ஏன்னா இதில் வந்து நம்ம கருஞ்சீரகம் சேர்க்கல. ஒரு வேளை கருஞ்சீரகம் சேர்த்துருந்தோம்னா ரொம்ப வந்து ஒரு ஆயிலாக இருக்கும், ஒரு எண்ணெய் பசையாக இருக்கும். நம்ம டீ பவுட்ருனால உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. அப்படியே பிடிச்சிக்கும் நல்லாவே.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்புறம் நீங்கள் ஏன்னா ஷாம்பு யூஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் மறுநாளோ அதுக்கு மறுநாளோ நீங்கள் ஷாம்பு எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பவுலில் கூட நான் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் டைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே எல்லா ஹேர் டையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்பே யூஸ் பண்ணாமல் தான் ஹேர் டையை வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஏதோ எந்த ஷாம்புனாலும் சரி, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஹெர்பலாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிட்டு இதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து ஸ்மூத்தாக வந்து ஹேரை வந்து ட்ரீட் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு எப்போவுமே வந்து ஈரத்தலையோடய கோம் பண்ணாதீங்க. நல்லாவே காய வச்ச பின்னாடி கோம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய ஹேரை வந்து நீங்கள் ஃபால் ஆகாமல் பார்த்துக்க முடியும். இப்போ வந்து சம்மர் சீசனுங்கிறதுனால நல்லாவே வந்து ஹேர் வந்து ரொம்ப ஃபால் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹேர் வாஷை வந்து டெய்லியுமே பண்ணலாம். வெது வெதுப்பான தண்ணியில் வந்து தினம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ஒரே ஸ்வெட்டிங்காக தலை முழுசும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சால்ட்டு படியும். நம்மளுடைய ஹெட்டில் வந்து ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகும்போது நல்லா சால்ட்டு படியும் போது முடி டக்கு டக்குன்னு அந்த வேர்க்கால்கள் எல்லாம் அந்த ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப மோசமாக போயிடுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் தினமே வந்து ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு நலம். இப்போ தான் நீங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.